வீடியோ. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து டே 1 பார்த்துட்டோம். வெயிட், லிங்க் மட்டும் ஷேர் பண்ணிடலாம். டே 1ல் என்ன பார்த்துருந்தோம்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, போத் ரெண்டுமே பார்த்துருந்தோம். From up to 9 8th standard சமச்சீர் பாடம். ஓகேவா? அப் டு 8th நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னு சொல்லியிருந்தோம்னா 9th 10th சமச்சீர் 2003 எடிஷனும் வந்து என்ன பண்ணால் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஓகே, லிங்க் ஷேர் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட்டு 9th வந்து என்னெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அது மட்டும் நம்ம பார்த்துடணும். கரெக்டாக ஆச்சு. என்னெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அது மட்டும் பார்த்துருக்கோம். இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா ஓரிரவு, ஓரிரவு ஒரு கூட்டல் இரவு. ஓரிரவு என்னன்னு பிரிக்கணும், ஒரு கூட்டல் இரவு. ஆறளவு, ஆறளவு அருமை கூட்டல் அளவு. ஆறளவு அருமை கூட்டல் அளவு. ஆறளவு என்ன வரும்? அருமை கூட்டல் அளவு. நெக்ஸ்ட்டு கருங்கோல், கருங்கோல் கருமை கூட்டல் கோல். கருங்கோல் கருமை கூட்டல் கோல். பெருந்தேன் பெருமை கூட்டல் தேன். பெருந்தேன் பெருமை கூட்டல் தேன். காட்சி, காட்சி வந்து நம்ம பிரித்து எழுத கேட்டாங்கன்னா எப்படி வரும்னா கான் கூட்டல் சி. காட்சி கான் கூட்டல் சி. காட்சி நமக்கு எப்படி வரும்னா கான் கூட்டல் சி, காட்சி. நெக்ஸ்ட்டு கரியன், கரியன் நமக்கு பிரித்து எழுதுகள் எப்படி கொடுப்பாங்கன்னா கருமை கூட்டல் அன். கரியன் எப்படி வரும்? கருமை கூட்டல் அன். இயல்பீராறு, இயல்பீராறு பிரித்து எழுதுக. இயல்பீராறு பிரித்தால் இயல்பு கூட்டல் 2 கூட்டல் 6. இயல்பீராறு இயல்பு கூட்டல் 2 கூட்டல் 6. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. ஓர் எழுத்து ஒன்று கூட்டல் எழுத்து. ஓர் எழுத்து எப்படி பிரிக்கணும்? ஒன்று கூட்டல் எழுத்து. வேற இரண்டாண்டு இரண்டு கூட்டல் ஆண்டு. இரண்டாண்டு இரண்டு கூட்டல் ஆண்டு. ஓகே, உங்களுக்கு கேட்குதில்ல? கேட்குதுன்னா ஓகே சொல்லிடுங்க. 7 7 7 கூட்டல் 7. 7 7 7 கூட்டல் 7.
நா தொலைவில்லை. நா தொலைவில்லை நம்ம பிரித்தால் எப்படி வரும்னா நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. நா தொலைவில்லை பிரித்தால் நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. ஓகே, அடுத்து பிணி நோய் உற்றார். பிணி நோய் உற்றார், பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றார். பிணி நோய் உற்றார், பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றார். தந்துய்மின், தந்து கூட்டல் உய்மின். தந்துய்மின், தந்து கூட்டல் உய்மின். ஒருவர்க்கு. ஒருவருக்கு நமக்கு பிரித்தால் எப்படி வரும்னா ஒருவன் கூட்டல் கு. ஒருவருக்கு பிரித்தால் ஒருவன் கூட்டல் கு. ஒருவருக்கு ஒருவன் கூட்டல் கு. ஓகே, அடுத்து கற்சிலை. கற்சிலை கல் கூட்டல் சிலை. கற்சிலை கல் கூட்டல் சிலை. கல் கூட்டல் சிலை தான் நம்ம வந்து சேர்த்து எழுதும் போது கற்சிலைன்னு சொல்லிட்டு வரும். கல் கூட்டல் சிலை. கன்றா. கன்றா கன்று கூட்டல் ஆ. ஸோ இப்போ பார்க்குறது எல்லாமே நம்ம வந்து 9th standard old book, சமச்சீர் புக்கு, சமச்சீர் பேஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 8th வரைக்கும் நியூ சிலபஸ், ஓல்டு வரைக்கும் நேற்று வீடியோவில் பார்த்துட்டோம். அந்த வீடியோ இருக்கும் பாருங்கள், லைவ் வீடியோ இருக்கும். ஸோ இப்போ 9th 10th cover பண்ணிடலாம். கன்றா கன்று கூட்டல் ஆ. அடுத்து ஆற்று மணல். ஆற்று மணல் ஆறு கூட்டல் மணல். ஆற்று மணல் என்ன வரணும்? ஆறு கூட்டல் மணல் தான் வரணும். ஆற்று கூட்டல் மணல் வரக்கூடாது. செப்பு பட்டயம். செப்பு பட்டயம் நம்ம எதை சொல்லணும்னா செம்பு கூட்டல் பட்டயம் தான் செப்பு பட்டயம் வரும். சேவடி. சேவடி செம்மை கூட்டல் அடி. சேவடி செம்மை கூட்டல் அடி. வெவ்விருப்பாணி. வெவ்விருப்பாணி இது பாருங்க நம்ம மூணா பிரியுது. வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. இருப்பு வரக்கூடாது, இரும்பு. வெம்மை கூட்டல் வெவ்விருப்பாணி. ஓகே, வேற செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் நமக்கு பிரித்தால் செம்மை கூட்டல் தமிழ். எவ்விடம் ஏ கூட்டல் இடம். எவ்விடம் ஏ கூட்டல் இடம். வேற என்ன? நற்கரிகள். நற்கரிகள் நர் அப்படின்னு வரும்போது நமக்கு என்ன நன்மை அந்த மீனிங் வந்துடும். நற்கரிகள் நன்மை கூட்டல் கரிகள். அங்கை. அங்கை நமக்கு வந்து PYQ கேட்ட கொஸ்டின் தான். அங்கை பிரித்தால் நமக்கு எப்படி வரணும்னா அகம் கூட்டல் கை. அங்கை அகம் கூட்டல் கை. அங்கை அகம் கூட்டல் கை.
அங்கன் அம் கூட்டல் கண். அங்கன் அம் கூட்டல் கை. ஸோ நீங்கள் வந்து ரெண்டுமே பார்த்துக்கோங்க. அங்கன் வரும்போது அம் கூட்டல் கண், அங்கை அகம் கூட்டல் கை. நெடுநாவாய். நெடுநாவாய் பிரித்தால் எப்படி வரணும்? நெடுமை கூட்டல் நாவாய். பண்பு தொகையில வரும். நெடுமை கூட்டல் நாவாய். விதிர்ப்புற்றஞ்சி. விதிர்ப்புற்றஞ்சி, விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி, விதிர்ப்புற்றஞ்சி. அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல். அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல். ஓகே. அடுத்து நற்றிரம் நன்மை கூட்டல் திறம். நற்றிரம் நன்மை கூட்டல் திறம். செங்கோல் செம்மை கூட்டல் கோல். செங்கோல் செம்மை கூட்டல் கோல். நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர். நாற்கரணம். நாற்கரணம் பிரித்தால் நமக்கு எப்படி வரணும்னா நான்கு கூட்டல் கரணம். நார் நம்ம நான்கு நம்பரை தான் சொல்லுது. நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். கரணத்தேர் கரணத்து கூட்டல் ஏர். கரணத்து கூட்டல் ஏர். நாற்பொருள் நான்கு கூட்டல் பொருள். நாற்பொருள் பிரித்தல் என்ன வரணும்? நான்கு கூட்டல் பொருள். ஓகே. தெண்டிரை தென்மை கூட்டல் திரை. தெண்டிரை தென்மை கூட்டல் திரை. வெள்ளெயிறு வெண்மை கூட்டல் எயிறு. நெக்ஸ்ட் பெருவரி பெருமை கூட்டல் வரி. பெருஞ்சிரம் பெருமை கூட்டல் சிரம். இந்த செங்கதிர் பெரு எல்லாமே அதே தான், செம்மை கூட்டல் கதிர். தண்டளிர் பதம் நேற்று நம்ம பார்த்துருந்தோம். தண்டளிர் பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். தண்டளிர் பதம் என்ன வரணும்? தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். ஓர் இரவு ஒரு கூட்டல் இரவு வரணும். பட் இந்த புக்கில் வந்து ஓர் கூட்டல் இரவு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்போது 12th சமச்சீர் கொடுத்துருக்காங்க. செங்கனி தீஞ்சுவை. செங்கனி தீஞ்சுவை செழுமை கூட்டல் செழுங்கனி தீஞ்சுவை. செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை. ஸோ நாலாக பிரிச்சிருக்கு. நாலாக பிரிச்சிருக்கு, நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை. செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை, செழுங்கனி தீஞ்சுவை பிரித்தால். நின்னை. நின்னை பிரித்தால் நமக்கு என்ன வருதுன்னா நீ கூட்டல் ஐ.
நின்னை நீ கூட்டல் ஐ. நின்னை நீ கூட்டல் ஐ. நினது நினது நினதுன்னு எதை சொல்ற? நீ கூட்டல் அது. நினது நீ கூட்டல் அது. அடுத்து வல்லுயிர். வல்லுயிர் வன்மை கூட்டல் உயிர். வல்லுயிர் வன்மை கூட்டல் உயிர். ஐந்தாய். ஐந்தாய். ஐந்தாய் என்னன்னா ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய். ஸோ மூணா பிரியுது. ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய் தான் வந்து ஐந்தாய். ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய். என் தாய் எம் கூட்டல் தாய். என் தாய் எம் கூட்டல் தாய். இன்னரும் பொழில். இன்னரும் பொழில் இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில். ஸோ இது நம்ம மூணா பிரியுது. இன்னரும் பொழில் இனிமை அருமை பொழில். இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில் இன்னரும் பொழில். ஓகேவா? சின்னால். சின்னால் சில கூட்ட நாள். சின்னால் சில கூட்ட நாள். கழற்கன்பு கழற்கு கூட்டல் அன்பு. பச்சூன். பச்சூன். பச்சூன் பிரித்தால் பசுமை கூட்டல் ஊன். பச்சூன் பசுமை கூட்டல் ஊன். காட்டுக்கோழி. காட்டுக்கோழி காடு கூட்டல் கோழி. காட்டுக்கோழி நமக்கு என்ன வருது? காடு கூட்டல் கோழி. தென்திசை தெற்கு கூட்டல் திசை. தென்திசை தெற்கு கூட்டல் திசை. பெருங்களிறு பெருமை கூட்டல் களிறு. எனக்கு. ஸோ எனக்குன்னு நம்ம வரும். இப்படி நின்னைன்னும் போது நீ கூட்டல் ஐ வந்துச்சு. எனக்கு எப்படி வருதுன்னா யான் கூட்டல் கு. யான் கூட்டல் கு எனக்கு. யான் கூட்டல் கு எனக்கு. சேம் என்னால்னா யான் கூட்டல் ஆள். ஸோ இங்கே என்னன்னா வேற்றுமை உருவம் வந்து ஏற்று வருது. இப்போ எனக்கு என்னன்னு வரும்போது நமக்கு என்ன வரணும்னா யான் வந்துடும். யான் கூட்டல் ஆள் என்னால். வாய் நீர் வாய் கூட்டல் நீர். பாசிலை. பாசிலை பசுமை கூட்டல் இலை. பாசிலை பசுமை கூட்டல் இலை. குறுகினன் குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன். குறுகினன் குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன். சிற்றோடை. சிற்றோடை சிறுமை கூட்டல் ஓடை. சிற்றோடை பிரித்தால் நமக்கு எப்படி வருது? சிறுமை கூட்டல் ஓடை. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஓகே, ஸோ ஓரளவுக்கு என்ன பண்ணியிருக்கோம், 12th வரைக்கும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
ஓல்டு புக்கு 2003 எடிஷனில் 10th நம்ம வந்து கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ அதில் கூட நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஒன் டைம் நம்ம பார்த்துட்டோன்னா ஓரளவு கிளியர் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ ஓல்டு 10th இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கோ அது மட்டும் பார்க்கலாம். ஸோ நாடெல்லாம் நல்குற ஒழிய, நல்குற ஒழிய இதை பிரித்தால் நமக்கு எப்படி வரணும்னா நல்குரவு கூட்டல் ஒழிய, நல்குரவு கூட்டல் ஒழிய, நல்குரவு கூட்டல் ஒழிய. இது வந்து ஓல்டு 2003 எடிஷன்ல இருக்குது. நல்குரவு ஒழிய, நல்குரவு கூட்டல் ஒழிய. அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள், அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். வேற எது வித்தியாசமா இருக்கு? நல்லறம் நன்மை கூட்டல் அறம். நல்லறம், நல்லறம் பிரித்தால் நமக்கு என்ன கிடைக்கணும்னா நன்மை கூட்டல் அறம். ஸோ இது வந்து நமக்கு என்ன ஓல்டு புக்கில் இருக்கு. நல்லறம் நன்மை கூட்டல் அறம். இவ்விரண்டு, இவ் கூட்டல் இரண்டு. ஸோ ஈ கூட்டல் இரண்டு இல்லை, இவ் கூட்டல் இரண்டு. இவ்விரண்டு நமக்கு எப்படி இருக்கு? இவ் கூட்டல் இரண்டு. ஸோ இதெல்லாமே வந்து அப்படியே பார்த்துடலாம் புக். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் திருக்குறள் இருக்கு. ஸோ திருக்குறளில் அது வல்ல ஊதியம், அது வல்ல ஊதியம், அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம், அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம், அது வல்லது ஊதியம், அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம். நெக்ஸ்ட் பாருங்க, இறப்பார் கொன்றீவார், இறப்பார் கொன்றீவார், இறப்பார்க்கு கூட்டல் ஒன்று கூட்டல் ஈவார், இறப்பார்க்கு கூட்டல் ஒன்று கூட்டல் ஈவார். நிற்பதொன்றில், நிற்பதொன்றில் நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல், நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். புத்தேல் உலகு, புத்தேல் கூட்டல் உலகு, புத்தேல் கூட்டல் உலகு. இதெல்லாம் நம்ம வித்தியாசமாக இருக்கும், அது மட்டும்தான் பார்க்குறோம். வன்பயன் வன்மை கூட்டல் பயன், வன்மை கூட்டல் பயன். வசை ஒழிய, வசை கூட்டல் ஒழிய, வசை கூட்டல் ஒழிய. சரி, நெக்ஸ்ட்டு இது எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு வந்து பார்த்தாலே தெரிகிற மாதிரி தான் இருக்குது. சிறுபடை, சிறுபடை சிறுமை கூட்டல் படை, சிறுபடை சிறுமை கூட்டல் படை. இப்போ பார்க்குற பிடிஎஃப் வந்து 2003 எடிஷன்.
அஃதிலார் அஃது கூட்டல் இல்லார். அஃதிலார் அஃது கூட்டல் இல்லார். வெள்ளத்தனைய, வெள்ளத்தனைய வெள்ளம் கூட்டல் அத்து கூட்டல் அணைய. வெள்ளம் கூட்டல் அத்து கூட்டல் அணைய. மூணாக பிரிஞ்சிருக்கு. ஸோ மூணாக இருக்கும்போது நம்ம வந்து பார்க்கணும். ஓகே, நெக்ஸ்ட் நமக்கு திருக்குறள் கம்ப்ளீட்டட். அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த பிரித்து எழுதுக பார்த்துட்டோம். அடுத்து திரிகடுகம். திரிகடுகம்னா காராண்மை, காராண்மை ஊராண்மை. காராண்மைன்னும் போது நமக்கு எப்படின்னா கார் கூட்டல் ஆண்மை. காராண்மை கார் கூட்டல் ஆண்மைன்னு பிரியுது. ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. பல்பொருள் நீங்கிய, பல்பொருள் நீங்கிய, பல கூட்டல் பொருள் கூட்டல் நீங்கிய. ஸோ விசிபிள் ஆகுதா? பல கூட்டல் பொருள் கூட்டல் நீங்கிய. நல்வினை நன்மை கூட்டல் வினை. ஸோ பல்பொருள்னாலே பல கூட்டல் பொருள். ஆற்றென்றழைப்பானும் ஆற்று கூட்டல் என்று கூட்டும் அழைப்பானும். ஆற்று கூட்டல் என்று கூட்டல் அழைப்பானும். ஓகே, நெக்ஸ்ட் சிலப்பதிகாரம். பிரித்து எழுதுகவே நிறைய இருக்கு நமக்கு. கொங்கலர்ந்தார், கொங்கலர்ந்தார் கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார். கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார், கொங்கலர்ந்தார். வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. வெண்மை கூட்டல் குடை. அங்கன், அங்கன் பார்த்தோம்னா இங்கே பாருங்க, அம் கூட்டல் கண். அங்கன் அம் கூட்டல் கண். இதை மாதிரி வித்தியாசமாக இருக்கிறதான் பார்க்கணும். பொற்கோட்டு மேரு, பொற்கோட்டு மேரு, பொன் கூட்டல் கோடு கூட்டல் மேரு. ஸோ பொருன்றது பொண்ணு, கோட்டுன்னு கொடுத்துருக்காங்க, அது கோடுன்னு வந்துடணும். மேரு, பொன் கூட்டல் கோடு கூட்டல் மேரு. பழங்குடி பழமை கூட்டல் குடி. வன்கை வன்மை கூட்டல் கை. ஈராறாண்டு, ஈராண்டு இரண்டு கூட்டல் ஆறு கூட்டல் ஆண்டு. இரண்டு கூட்டல் ஆறு கூட்டல் ஆண்டு. போதிலார், போதிலார் போது கூட்டல் இல் கூட்டல் ஆர். நம்ம போது கூட்டல் ஆறுன்னு நினச்சிப்போம், பட் போது கூட்டல் இல் கூட்டல் ஆர் அதான் வந்து கரெக்டு. ஸோ பெருங்குணம் பெருமை கூட்டல் குணம். ஈரெட்டாண்டு, ஈரெட்டாண்டு, ஈர் ஆறாண்டு பார்த்தோமா, ஈரெட்டாண்டு. இப்போ இரண்டு தான் நமக்கு வந்து ஈர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இரண்டு கூட்டல் எட்டு கூட்டல் ஆண்டு. இரண்டு கூட்டல் எட்டு கூட்டல் ஆண்டு, ஈரெட்டாண்டு. செவ்வேல் செம்மை கூட்டல் வேல். செவ்வேல் செம்மை கூட்டல் ஏல். கொண்டேத்தும் கொண்டு கூட்டல் ஏத்தும். கொண்டேத்தும் கொண்டு கூட்டல் ஏத்தும்.
ஓகே, சிலப்பதிகாரம் கம்ப்ளீட்டட். கம்பராமாயணத்தில் இருக்க பிரித்து எழுதுக பார்க்கலாம். ஸோ இதில் பார்க்கும்போது கருநிறத்தரக்கியர், கருநிறத்தரக்கியர் பிரித்தால் என்ன கிடைக்குது? கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர், கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். எயிற்கியந்த, எயிற்கியந்த எல் கூட்டல் கூ கூட்டல் இயந்த, எல் கூட்டல் கூ கூட்டல் ஏந்த, எல் கே கேந்த. கற்றுணை, சரி, கடற்றுணை கடல் கூட்டல் துணை, கடற்றுணை கடல் கூட்டல் துணை. அருமுருவினல் அருமை கூட்டல் உருவின் கூட்டல் நல், அருமை கூட்டல் உருவின் கூட்டல் நல். கமலக்கண்ணனார் கமலம் கூட்டல் கண்ணன் கூட்டல் ஆர், கமலம் கூட்டல் கண்ணன் கூட்டல் ஆர். வீடின தட்சணன் வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண், வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண். இதுலேயே நிறைய இருக்கு. அறத்துக்கீருண்டோ அறத்துக்கு கூட்டல் ஈறு கூட்டல் உண்டோ, அறத்துக்கு கூட்டல் ஈறு கூட்டல் உண்டோ. மூணா இருக்கிறதுலாம் பாருங்க. உரு மென்றுண்ணினேன், உரும் கூட்டல் என்று கூட்டல் எண்ணினேன், உரும் கூட்டல் என்று கூட்டல் எண்ணினேன். வெங்கனல் வெம்மை கூட்டல் கனல், வெங்கனல் வெம்மை கூட்டல் கனல். ஒருவக்கீறு கீதுருகன், ஒருவர்க்கு கூட்டல் ஈது கூட்டல் உருக்கன், ஒருவர்க்கு கூட்டல் ஈது கூட்டல் உருக்கன், ஒருவர்க்கு கூட்டல் ஈது கூட்டல் உருக்கன். நெடுமரம் நெடுமை கூட்டல் மரம், பூஞ்சோலை பூ கூட்டல் சோலை. நெடுமரம் நெடுமை கூட்டல் மரம், பூஞ்சோலை பூ கூட்டல் சோலை. சரி, கம்பராமாயணம் இருக்க பிரித்து எழுதுக கம்ப்ளீட்டட். அடுத்து ரச்சனை யாத்ரிகம். சின்ன பெரிய பெரிய பாடல் வரும்போது நிறைய இருக்குது. ஈண்டினியால் ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் ஆள், ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான். கான் தகு கான் கூட்டல் தகு. வெவ்விருப்பாணி நம்ம பார்த்தோம்ல, வெண்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி, வெண்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. இருப்பு முனை இரும்பு முனை, இருப்புனா இருப்புன்னு வரக்கூடாது, இரும்பு. இங்கே நமக்கு பாருங்க, விருப்புனா இரும்பு தான் வருது. இருப்பு முளை, இருப்பு முளைனாலும் இரும்பு முளை தான் இருக்குது. ஓகேவா? இருப்புனா இரும்பு, அதெல்லாம் ஞாபகம் வச்சுருங்க. ஓகே. வல்லுருக்கின் வன்மை கூட்டல் உருக்கு கூட்டல் இன், வல்லுருக்கின் வன்மை கூட்டல் உருக்கு கூட்டல் இன். வன்னெஞ்சோய் வன்மை கூட்டல் நெஞ்சு கூட்டல் ஓய், வன்மை கூட்டல் நெஞ்சு கூட்டல் ஓய், ஓய் தான் ஆய் அப்படின்னு சொல்லி பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க.
ஓகே, எச்சனை யாத்ரிகம் கம்ப்ளீட்டட். நெக்ஸ்ட்டு குறுந்தொகை. ஸோ குறுந்தொகையில் பாருங்க. வேர்கோட் பலவின், வேர்கூட்டல் கோல் கூட்டல் பலவின், வேர்கூட்டல் கோல் கூட்டல் பலவின். யார் அறிந்திசினோர், யார் கூட்டல் அத்து கூட்டல் அறிந்திசினோர், யார் கூட்டல் அஃது கூட்டல் அறிந்திசினோர். தூங்கி யாங்கி எவள், தூங்கி யாங்கு கூட்டல் இவள், தூங்கி யாங்கு கூட்டல் இவள். நெக்ஸ்ட் நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம்ல டிஃப்ரெண்ட்டால எதுவும் இல்லை. ஓகே, அடுத்து குற்றால குறவஞ்சி. ஸோ பாடெல்லாம் நம்ம பார்க்க வேணாம், வெறும் பிரித்து எழுதுக மட்டும் பார்த்துக்கலாம். வடமலை, வடமலை பிரித்தால் வடக்கு கூட்டல் மலை, வடமலை வடக்கு கூட்டல் மலை. கனக மகாமேரு, கனகம் கூட்டல் மகா கூட்டல் மேரு, கனகம் மேரு, கனகம் கூட்டல் மகா கூட்டல் மேரு. தென்மலை தெற்கு கூட்டல் மலை, வடமலை வடக்கு கூட்டல் மலை, தென்மலை தெற்கு கூட்டல் மலை. இதில் பார்க்கும்போது பழம்பாடல், பழம்பாடல் பழமை கூட்டல் பாடல், பழம் கூட்டல் பாடல் வரக்கூடாது, பழமை கூட்டல் பாடல். தீந்தமிழ் தீம் கூட்டல் தமிழ், தீந்தமிழ் தீம் கூட்டல் தமிழ். கிழங்கை அகழ்ந்தெடுக்கும், கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும், கிழங்கை கூட்டல் அகழ்ந்து கூட்டல் எடுக்கும், மூணா பிரிஞ்சிருக்கு. நறுஞ்சுவை நறுமை கூட்டல் சுவை, நறுஞ்சுவை நறுமை கூட்டல் சுவை. பழம்பெரும் பூமி, பழமை கூட்டல் பெருமை கூட்டல் பூமி, பழமை கூட்டல் பெருமை கூட்டல் பூமி, பழம் பெரும் பூமி. ஓகே, இன்னரும் பொழில் இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில், இது நம்ம பார்த்துருக்கோம், ஆல்ரெடி புக்லேயே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இவை உண்டு இவை கூட்டல் உண்டு. தான் உண்டென்பேன், தான் கூட்டல் உண்டு கூட்டல் என்பேன், தான் கூட்டல் உண்டு கூட்டல் என்பேன். தொல்லுலகம், தொல்லுலகம் தொன்மை கூட்டல் உலகம், தொன்மை பழமை, அதான் தொல்லுலகம் வந்திருக்கு.
நெக்ஸ்ட் செங்கதிரோன். செங்கதிரோன் செம்மை கூட்டல் கதிரோன். செங்கதிரோன் செம்மை கூட்டல் கதிரோன். கீழ்த்திசை. கீழ்த்திசை பிரித்தால் நமக்கு என்னன்னா கிழக்கு கூட்டல் திசை. கீழ் கூட்டல் திசை கிடையாது, கிழக்கு கூட்டல் திசை. மை தடங்கண். மை கூட்டல் தட கூட்டல் கண். மை கூட்டல் தட கூட்டல் கண். அடுத்து பொற்கணவை பொன் கூட்டல் கணவை. பொற்கணவை பொன் கூட்டல் கணவை. பேரண்டங்கள். பேரண்டங்கள் பெருமை கூட்டல் அண்டங்கள். பேரண்டங்கள் பெருமை கூட்டல் அண்டங்கள். விண்ணுலகம் விண் கூட்டல் உலகம். வெற்றிடமின்றி. வெற்றிடமின்றி வெறுமை கூட்டல் இடம் கூட்டல் இன்றி. வெற்றிடமின்றி நமக்கு பிரித்தல் எப்படி வரணும்னா வெறுமை கூட்டல் இடம் கூட்டல் இன்றி. மூணா பிரியுது. வெறுமை கூட்டல் இடம் கூட்டல் இன்றி, வெற்றிடம் இன்றி. எல்லாமே வந்து ஓல்டு புக்கில் இருக்கிறத பார்க்குறோம். கதிக்கு யாது மோர். கதிக்கு கூட்டல் யாதும் கூட்டல் ஓர். கதிக்கு கூட்டல் யாதும் கூட்டல் ஓர். நல்லதுரும் நன்மை கூட்டல் அஃது கூட்டல் உறும். நல்லதுரும் நன்மை கூட்டல் அஃது கூட்டல் உறும். ஓகே, அடுத்து ஸோ ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 2003 எடிஷனில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுலாம் பார்த்துருக்கோம். வேங்கட மாமலை. வேங்கட மாமலை. வேங்கடம் கூட்டல் மா கூட்டல் மலை. இது பாருங்க, வேங்கடம் கூட்டல் மா கூட்டல் மலை. வேங்கட மா மலை. வேங்கடம் கூட்டல் மா கூட்டல் மலை மூணா பிரிஞ்சிருக்கு. அடுத்து ஓகே, நம்ம எண்டிங்க்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வெண் சாமரை வெண்மை கூட்டல் சாமரை. வெண் சாமரை வெண்மை கூட்டல் சாமரை. செந்தாமரை செம்மை கூட்டல் தாமரை. வெம் வரும்போது வெம்மை. செந்தாமரை செம்மை கூட்டல் தாமரை. மனமொழி மெய். மனம் கூட்டல் மொழி கூட்டல் மெய். மனம் கூட்டல் மொழி கூட்டல் மெய். ஓகே, சீரா புராணம்ல நமக்கு பிரித்து எழுதுக கொடுக்கல.
ஸோ ஓகே, இதோ நமக்கு என்னென்னா உரைநடை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து என்னென்னா, இது வரைக்கும் வந்து 2003 எடிஷனில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத பார்த்துட்டோம். 9th and 10th சமச்சீர் ரிலேட்டட், 12th வந்து இதெல்லாம் நமக்கு வந்து 3 சீரை 4 சீராக பெய்யுது, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நேற்று வந்து 8th வரைக்கும் ஓல்ட் அண்ட் நியூ ரெண்டுமே வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ டோட்டலாக பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரெண்டுமே வந்து என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து லைவ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜிஎஸ் வந்து நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்கலாம்னா 10th standard, 12th and 6th Indian constitution, இந்திய அரசியலமைப்பு வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். என்ன டைமிங் சொல்லிட்டு நான் வந்து டெலகிராமில் வந்து சொல்கிறேன், அந்த டைமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. So video என்ன பண்ணலாம், இதோட நான் வந்து வைண்ட் பண்ணிடுறேன். Thank you. Arun Seelan hi. Hi Arun Seelan, நான் இப்போ தான் பார்க்குறேன் உங்கள் மெசேஜ். ஹாய். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? லைவ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததா சொல்லுங்கள். ஸோ டைமிங் சொல்லாதால் நேற்று ஜாயின் பண்ணவங்களாம் ஜாயின் பண்ண முடியாமல் போயிருக்கு. பட் நான் 5:30க்கே வந்து சொல்லிட்டேன், 6:30க்கு நம்ம வந்து தமிழ் லைவ் வச்சுருக்கலான்னு. ஓகே அருண். ஸோ ஜிஎஸ் லைவும் வந்து நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு வந்து டெலகிராமில் வந்து சொல்கிறேன். Thank you, bye.